நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயசீலன். இன்னைக்கு நம்ம Group 4 Group 2 எக்ஸாமுக்காக ரகர ரகர வேறுபாடு சொற்களை பார்க்க போறோம். இதற்கு முன்னரே நம்ம 3 பார்ட் வீடியோ இதற்காக போட்டிருக்கோம். இது 4வது பார்ட். ஓகேங்களா? இந்த பார்ட்டோட உயிரெழுத்து வரிசையில இருக்கிற, ஓகேங்களா, உயிரெழுத்து வரிசையில இருக்கிற ரகர ரகர வேறுபாடு சொற்களோட பொருள்கள் முழுமை பெறுது. ஓகேங்களா? இதோட இந்த 4 பார்ட்டோட உயிரெழுத்து வரிசையில இருக்கிற ரகர ரகர வேறுபாடு சொற்கள் முடியுது. ஓகேங்களா? ஒரு நோட் போட்டு எல்லாமே ஒரு 7-8 நிமிஷம் தான் இருக்கும். வீடியோ பார்க்காத நண்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்க. ஏன்னா ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்கா நிறைய சொற்கள் இருக்கும். ஓகேங்களா? அதனால அதை பார்த்து இதை பாருங்க. மொத்தமே ஒரு 7-8 நிமிஷம் தான் இருக்கும் ஒவ்வொரு வீடியோவும். ஸோ ரொம்ப ஈஸி. நீங்க ஃப்ரீ டைமா இருக்கும்போது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நோட்ல எழுதி வச்சாலே போதும். நமக்கு எக்ஸாம் டைம்ல நிறைய படிச்சிருப்போம், நிறைய சோர்ஸும் நம்ம கிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லா சொற்களையும் ஒரு 10 பேர் இன்னைக்கு 20 சொற்களை பார்க்க போறோம். இதையும் நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா நமக்கு தேர்வு நோக்குல ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும் அல்லாம வேறு சில விஷயங்களுக்கும் இந்த சொற்களோட பொருட்கள் நமக்கு பயன்படும். ஓகேங்களா? ஸோ அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான 10 பேர்களை பார்க்கலாம். 20 சொற்கள் இருக்கு. ஊ வரிசையில உரிய உரிய, ஓகேங்களா, எனக்கு உரித்தானது, எனக்கு உரிமையானது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதற்கு இந்த ரீ வருமா, இந்த ரீ வருமா? பாருங்க, என் உரிமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது என்னுடைய உரிமைப்பா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். எந்த உரிமை எந்த ரீ யூஸ் பண்ணுவோம்னா சின்ன ரீ தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ உரிய அப்படின்றதுக்கு பொருள் என்னன்னா உரிமையான. ஓகேங்களா? உரிய அப்படின்னா என்னன்னா உரிமையான அல்லது சொந்தமான. உரிமையானதுன்னா என்ன பொருள்? எனக்கு சொந்தமானது அப்படின்றது தான் பொருள். ஸோ உரிய அப்படின்னா என்னன்னா ஒண்ணு உரிமையான, இன்னொன்னு சொந்தமான. எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு உரித்தானது அப்படின்லாம் சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ உரிய அப்படின்னா இந்த ரீ தான் வரணும். ஓகேங்களா? எனக்கு உரிமையானது, எனக்கு சொந்தமானது அப்படின்னா இந்த ரீ வரணும். அதுவே இந்த ரீ வந்தா ஓகேங்களா, தண்ணீரை உறிஞ்சி குடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உரிய உரிய தண்ணீர் வந்துட்டே இருக்கு. ஓகேங்களா? பேச்சு வழக்கில் இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ உரிய அப்படின்னா என்னன்னா உறிஞ்ச. என்னது? உறிஞ்ச அப்படின்றது பொருள். ஓகேங்களா? உறிஞ்ச அப்படின்னா இந்த ரீ வரணும். பாருங்க, இந்த ரீக்கு இந்த ரீ, அதே மாதிரி இந்த ரீக்கு இந்த ரீ. உரியனா உரிமையான, உறிஞ்சனா ஓகேங்களா, உரிய அப்படின்னா உறிஞ்ச. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரீ வந்தா இந்த ரீ வரணும், இந்த ரீ வந்தா இந்த ரீ வரணும். ஓகேங்களா? உரிமையான, சொந்தமான. ஓகேங்களா? ரெண்டுமே சரியான பொருள் தான். அடுத்ததா பாரு உரு உரு. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க உரு உரு. பாருங்க உரு இந்த சொல்ல பார்த்ததுமே ஓகேங்களா எல்லாருக்குமே ஒரு சொல் ஞாபகம் வந்திருக்கும். உரு சொல்ல கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன எழுதுவோம்? உருனா உருவம்னு எல்லாரும் எழுதுவோம். ஸோ உரு அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்னன்னா உருவம்.
ஓகேங்களா? உருன்னு சொன்னாலே, அந்த சொல்ல சொன்னாலே எல்லாருக்கும் உருவம் அப்படின்ற சொல்லு மைண்ட்ல வந்துட்டு போகும். ஓகேங்களா? அதேதான் பொருளும். உரு அப்படின்னா என்னன்னா உருவம். அடுத்ததா இந்த ரூ பாருங்க, பெரிய ரூ. உரு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பொருந்து. ஓகேங்களா? இந்த சொல்ல பார்த்ததும் எல்லாருக்கும் ஒரு சொல் ஞாபகம் வந்துருக்கணும், உரி சொற்றொடர். ஓகேங்களா? உரி சொல்ல சால, உரு, தவ, நனி, கழி, கூர். ஓகேங்களா? இந்த சொற்கள்லாம் வருதுங்களா? அதுல வர உரு. ஓகேங்களா? உருவசி, உற்றொழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனையாத கற்கை நன்றி. ஓகேங்களா? அந்த பாடல் அது ஞாபகம் இருக்குதுங்களா? ஸோ உரு அப்படின்னா என்னன்னா பொருந்து அப்படின்றது பொருள். ஓகேங்களா? உரு அப்படின்னா பொருந்து, இது ஒரு உரிச்சொல். ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா உருக்கு. உருக்கு, இந்த தங்கத்தை உருக்குங்க, இந்த வெள்ளியை உருக்குங்க. ஓகேங்களா? என்னப்பா உருக்கி போயிட்டியே, ஓகேங்களா அப்படின்லாம் நம்ம சொல்லுவாங்களா பேச்சு வழக்குல. ஸோ உருக்கு இந்த ரூ வருமா, இந்த ரூ வருமா பாருங்க. மெலிந்து போதல் அந்த பொருள் கூட வச்சுக்கோங்க, உருக்கிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ உருக்கு அப்படின்னா என்ன வருதுன்னா இந்த ரூ தான் வரும். ஓகேங்களா? உருக்கு அப்படின்னா இலகச்செய். என்னது? இலகச்செய். ஓகேங்களா? என்னதுன்னு பார்த்தோம்னா இலகச்செய். புரியுதுங்களா? உருக்கு அப்படின்னா என்னதுன்னா இலகச்செய். அடுத்ததா இந்த உருக்கு. ஓகேங்களா? சின்ன ரூ பெரிய ரூ இது. ஓகேங்களா? பெரிய ரூ வந்தா உருக்கு வந்தா கோபி. ஓகேங்களா? கோபித்தல் அல்லது கோபி. ஓகேங்களா? ஏதாச்சும் ஒண்ணு வச்சுக்கலாம். உருக்கு அப்படின்னா இலகச் செய்கிறது. ஓகேங்களா? இலக செஞ்சாதான் தங்கத்தை கூட உருக்குனாதான் நம்மளால ஏதாச்சும் ஒரு ஆர்னமெண்ட் செய்ய முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் உருக்கு அப்படின்னா இலகச்செய், இந்த உருக்குனா கோபி. அடுத்ததா உருமு. உருமு, புலி உருமுது அப்படின்னா நம்ம இந்த உருமு யூஸ் பண்ணுமா, இந்த உருமு யூஸ் பண்ணுமா? உங்களால கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. புலி உருமும். ஓகேங்களா? நான் இப்ப எழுதுறேன், புலி உருமும். இந்த ரூ பண்ணுமா, இந்த ரூ பண்ணுமா? ஓகேங்களா? எந்த ரூ பண்ணும்? இந்த ரூ பண்ணும். புலி உருமும். அப்போ உருமு அப்படின்னா என்னன்னா கர்ஜிக்கிறது. அப்போ கர்ஜி. அப்போ இந்த உருமுக்கு என்ன வரும்? ஓகேங்களா? இந்த உருமுக்கு என்ன வரும்னு பாருங்க. பெரிய ரூ சின்ன ரூ. ஓகேங்களா? இது சின்ன ரூ வர உருமு. இது வந்தா என்னன்னா இடி. ஓகேங்களா? இடிக்கு இன்னொரு பெயர் என்னன்னா உருமு. இன்னொரு டைம் உங்களுக்கு இடி இடிக்கும் போது இந்த சொல் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? இடி இடிக்குதுன்னா இடியோடைய இடியை நம்ம எப்படியும் சொல்லலாம், உருமு அப்படின்னு சொல்லலாம். உருமுனா என்னது? இடி. இன்னொரு உருமு சின்ன ரூ பெரிய ரூ வர உருமு வந்தா என்னதுன்னு பார்த்தோம்னா புலி உருமுறது, கர்ஜிக்கிறது, அந்த பொருள்ல வரணும். அதுவே சின்ன ரூ வர உருமு வந்தா அது இடி. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புலி உருமுறது அப்படின்னா இந்த உருமு, இடினா இந்த உருமு. அடுத்ததா உருவி. உருவி. ஓகேங்களா? உருவி, அருவி தெரியும், அது என்ன உருவி அப்படின்னு நிறைய பேருக்கு தோணலாம். உருவி அப்படின்னா என்னன்னா நாயுருவி. அது என்ன நாயுருவி? ஓகேங்களா? நாயுருவி என்பது ஒரு மூலிகை செடி. ஓகேங்களா? அதை தான் உருவி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ உருவி அப்படின்னா என்னன்னா நாயுருவி. ஓகேங்களா? அடுத்ததா உருவி அப்படின்னா அடையச்செய்.
ஓகேங்களா? அடைய செய். ஓகேங்களா? கூகுளில் போயிட்டு நாயுருவி அப்படின்னு போட்டு பாருங்க, ஒரு செடி வரும். ஓகேங்களா? மூலிகை செடி ஒன்று வரும், அதுதான் நாயுருவி. அதை என்ன சொல்லுவாங்க? உருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உருவி வந்தா அடைய செய். ஓகேங்களா? அடுத்ததா உரை, உரை, உரையாசிரியர்கள் நம்ம சொல்லுவோம். உரையாசிரியர்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். உரை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா சொல். ஓகேங்களா? வேற என்ன சொல்லலாம் உரைக்கு சொல்லுன்னு பார்த்தோம்னா உரைக்கிறது, உரைக்கல் சொல்லுவோம், ஞாபகம் இருக்குங்களா? உரைக்கல். அப்போ உரைக்கிறது, அப்போ தேய். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, இந்த உரை எதற்கு வரும்? உரைமேல் முகவரி. நம்ம லெட்டர் எழுதும் போது சின்ன வயசுல ஸ்கூல்லலாம் உரைமேல் முகவரின்னு ஒரு பாக்ஸ் போட்டு எழுதியிருப்போம். ஓகேங்களா? எதற்குனா அந்த உரை மேல நம்ம லெட்டர் வாங்கினோம்னா அதுக்கு மேல கவர்ல எழுதுற அட்ரஸ் அது. ஓகேங்களா? அப்போ உரை மேல் முகவரி. அப்போ உரை என்பது என்னன்னு பார்த்தோம்னா பை. ஓகேங்களா? உரை மேல் முகவரி. அப்போ உரைன்றது என்னன்னா பை. அதுவே இந்த உரைனா ஒன்னு சொல், இன்னொன்னு தேய். ஓகேங்களா? உரைக்கல். ஓகேங்களா? அப்போ உரைக்கிறது, அப்போ தேய்க்கிறது, இன்னொன்னு சொல். இந்த உரை பெரியறை வந்தா பை. ஓகேங்களா? அப்படின்றது பொருள். அடுத்ததா ஊற, ஊற, ஊர்ந்து செல்ற விலங்கினங்கள் ஞாபகம் வருதுங்களா? ஊர்ந்து போற விலங்கினங்கள், உடும்பு, இந்த மாதிரியான விலங்கினங்கள்லாம் ஊர்ந்து போகும். அப்போ ஊர்ந்துக்கு நம்ம என்ன ஸ்பெல்லிங் எழுதுவோம்? ஊர்ந்து இப்படி எழுதுவோம். ஓகேங்களா? அப்போ ஊற அப்படின்னா என்னன்னா இது ஊர்ந்து போறதை தான் குறிக்கும். ஸோ ஊற அப்படின்னா என்னன்னா ஒண்ணு நகர, இன்னொன்னு பறவை. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, ஊற. ஓகேங்களா? ஊற ஊற தண்ணி ஊறிட்டே இருக்குப்பா அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்போ ஊற அப்படின்னா என்னன்னா சுரக்க. ஓகேங்களா? தண்ணீர் ஊறுது அப்படின்னு சொல்றோங்களா? தண்ணீர் ஊறுது. அப்போ ஊற அப்படின்னா என்னன்னா சுரக்க. அதுவே ஊற அப்படின்னா நகர, இன்னொன்னு பறவை. ஓகேங்களா? ரெண்டு பொருட்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா எரி. எரி மேக்சிமம் இது எல்லாருக்கும் தெரியும். எரி அப்படின்னா என்னன்னா தீ. ஓகேங்களா? நெருப்பு எரிக்கிறது. ஓகேங்களா? எரினா தீ. அதுவே எரி, ஓகேங்களா, மேலே எரி கீழே எரி, ஓகேங்களா அப்படின்னு சொல்லலாம், தூக்கி போடுறது. சிம்பிளா நம்ம பேச்சு வழக்குல சொன்னா தூக்கி போடுறது. அப்ப ஏரினா மேலே ஏரி, ஓகேங்களா, அல்லது கீழே ஏரி அப்படின்னு எந்த பொருள் வேணாலும் வரலாம். ஓகேங்களா? அடுத்ததா ஒரு ஒரு. ஓகேங்களா? ஒரு அப்படின்னா என்னன்னா ஒன்றாகிய. என்னது? ஒன்றாகிய. ஓகேங்களா? அதுவே ஒரு அப்படின்னா என்னன்னா தண்டித்தல் அல்லது தண்டிக்கிறது. ஓகேங்களா? ஒருனா என்னது? தண்டித்தல் அல்லது தண்டி. ஓகேங்களா? ஒருனா ஒன்றாகிய, ஒருனா தண்டி. அடுத்ததா பாருங்க, கடைசி பேர் ஒருத்தல் ஒருத்தல். இதுல இந்த ஒருத்தல் பெரிய ரு இருக்குங்களா? ஒருத்தல் அப்படின்னா என்னன்னா ஆண் யானை. என்னது? ஆண் யானை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தல் அப்படின்னா என்னன்னா ஆண் யானையை குறிக்கும். அதுவே சின்ன ரு அப்படின்னா ஒருத்தல்னா கோபித்தல்.
என்னது? கோபித்தல். ஓகேங்களா? ஒருனா ஒருத்தல்னா ஆண் யானை, சின்ன ரூ வந்தா ஆண் யானை, அதுவே பெரிய யானை பெரிய ரூ வந்துச்சுன்னா கோபித்தல் அப்படின்ற பொருள்ல வரும். ஓகேங்களா? இவ்வளவுதான் நம்ம அகர வரிசை, அதாவது ஆ முதல் அவ் வரை, அவ்வுல சொற்கள் இல்லை, ஓ வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த சொற்கள் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ ரகர ரகர வேறுபாடுல நம்ம உயிரெழுத்து வரிசையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? உயிரெழுத்து வரிசையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அடுத்ததா நம்ம காங்காச்சா வரிசைக்கு போகலாம். ஓகேங்களா? இடையில நம்மளால முடிஞ்சா ஒரு டெஸ்ட் கூட கண்டக்ட் பண்ணலாம், இப்போதைக்கு வேண்டாம். ஓகேங்களா? கொஞ்சம் சொற்கள் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் சொற்கள் வரட்டும். கம்ப்ளீட் ஆனதும் நம்ம ஒரு டெஸ்ட்டை கூட சண்டேல ஒரு கண்டக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, நோட்ல எழுதி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு 5 சொற்களை கூட நீங்க படிச்சுட்டு வரலாம். படிச்சுட்டு வந்தீங்கன்னா எக்ஸாம் டைம்ல நமக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? நிறைய சொற்களுக்கான பொருளை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. நீங்க படிக்கும் போதே ஒரு இன்ட்ரெஸ்டோட படிங்க. நம்ம நிறைய விஷயத்த கத்துக்க போறோம், மனப்பாடம் பண்ணணும், இவ்வளோ விஷயம் இருக்கே உட்காந்து மனப்பாடம் பண்ணணும்னு நினைச்சு படிக்காதீங்க. நம்ம இவ்வளோ விஷயத்துக்கான பொருளை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியோட படிங்க. ஒன்னோட ஒண்ணு நிறைய சொற்கள் இன்டர்லிங்கா இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்க படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க. சிறுதுளிதான் பெருவெள்ளம். நான் பல டைம் சொல்றது இதுதான். கொஞ்சம் கொஞ்சமா படிச்சாலும் சரி, கன்சிஸ்டன்சியா நம்ம படிச்சோம்னா கண்டிப்பா நம்ம அடுத்து வரப்போற எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்ததா இது நடத்தி முடிச்சதும் கொஸ்டின் கேளுங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம கொஸ்டின் கேட்டுடலாங்களா? என்ன கொஸ்டின் கேட்கலாம்? ஒருத்தல். ஓகேங்களா? பெரிய ரூ வர ஒருத்தல். ஓகேங்களா? பெரிய ரூ வர ஒருத்தல் அப்படின்னா என்ன? ஓகேங்களா? ஆன்சர் பண்ண முடியுதா பாருங்க. இப்பதான் கடைசியா பார்த்தோம். கடைசி சொல் ஒருத்தல், இந்த ரூ. ஓகேங்களா? இந்த ரூ ஒருத்தல்னு வந்தா கோபித்தல். ஓகேங்களா? அதுவே சின்ன ரூ வந்தா ஆண் யானை. ஓகேங்களா? அடுத்ததா வேற என்ன சொல்லலாம்னா இடிக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம் ஞாபகம் இருந்தா பாருங்க. இடி. ஓகேங்களா? இடிக்கு என்ன சொல்லியிருந்தோம்? உருமு. ஓகேங்களா? எந்த ரூ வரணும்? சின்ன ரூ வரணும். ஓகேங்களா? அதுவே பெரிய ரூ வர உருமு வந்தா, ஓகேங்களா, இந்த ரூ வர உருமு வந்தா, ஓகேங்களா, இந்த ரூ வர உருமு வந்தா கர்ஜி. ஓகேங்களா? ஆன்சர் பண்ண முடியுதா பாருங்க. அடுத்ததா வேற என்னன்னா உரிய. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சொல் உரிய. இதற்கு ஆன்சர் பண்ண முடியுதா பாருங்க. உரிய அப்படின்னா உரிமையான. ஓகேங்களா? உரிமையான. அதுவே பெரிய ரீ வந்துச்சுன்னா உறிஞ்ச. ஓகேங்களா? அடுத்ததா வேற என்ன சொல் பார்த்தோம்? எரி. எரி அது மேக்ஸிமம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. அடுத்ததா ஊ வரிசையிலே உருக்கு. உருக்கு ஆன்சர் பண்ண முடியுதா பாருங்க. பெரிய ரூ வர உருக்கு. ஓகேங்களா? பெரிய ரூ வர உருக்கு. ஓகேங்களா? ஊ இந்த ரு. ஓகேங்களா? உருக்கு ஆன்சர் பண்ண முடியுதா பாருங்க. உருக்கு அப்படின்னா கோபி. ஓகேங்களா? அதுவே சின்ன ரூ வந்துச்சுன்னா உருக்குறது. ஓகேங்களா? அப்போ இலகச்சை. ஓகேங்களா? ஸோ அடுத்ததா வேற என்ன சொல்லலாம்னா மறைச்சிக்கிறேன். உருவி. ஓகேங்களா? ஊ ரு. ஓகேங்களா? இந்த ரு, இந்த ரு வர உருவி அப்படின்னா என்னன்னு பாரு, சொல்ல முடியுதா பாருங்க. உருவி அப்படின்னா நாயுருவி. ஓகேங்களா? ஒரு மூலிகை செடி. ஓகேங்களா?
அடுத்ததா உரை. ஓகேங்களா? இந்த உ, அடுத்ததா இந்த ரை. ஓகேங்களா? இந்த ரை பெரிய ரை, உரை அப்படின்னா பை. ஓகேங்களா? ஆன்சர் பண்ண முடியுதா பாருங்க. ஓகேங்களா? ஃப்ரீ டைம்ல சும்மா இருக்கிற டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து படிங்க. கண்டிப்பா நமக்கு எக்ஸாம் டைம்ல ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த சொல் நமக்கு ஆன்சர் ஒரு வேளை ஆப்ஷன்ல இதுவே இல்லைனாலும் இது இல்லை அப்படின்ற முடிவுக்கு எலிமினேட் பண்ணி ஆன்சர் பண்றதுக்கு இந்த சொற்களோட பொருள்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப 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 உதவி புரியும். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா நமக்கு தேர்வு நோக்கில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். ரகர ரகரத்துல நம்ம ஆ முதல், ஓகேங்களா, இந்த உயிரெழுத்து வரிசையை முடிச்சிட்டோம். அடுத்ததா கா வரிசையை அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.